Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போதெல்லாமா Vinayaka Chaturthi special combo offer ப்ரைஸில் பார்க்க போகிறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது, அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான முகப்பு செயின் தாங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். பால்ஸ் பேட்டர்னில் முறுக்கு செயினில் ஆட் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்ன். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். எஸ், வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். சூப்பரான பேட்டர்னில் காசு மாலை இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்லா அழகாக நெருக்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க அந்த காசு மாலையில். லக்ஷ்மி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. அண்ட் இங்கே மேலே பால் பேட்டர்னில் உங்களுக்கு ஃப்ளவரில் டிசைன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல அழகான பேட்டர்னில் நெக்லஸ் மாடலில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இந்த காம்போவோட ஃபர்ஸ்ட் கலெக்ஷன். அண்ட் அடுத்தது பாருங்கள், இந்த காம்போவிலே லாங் ஹாரமில் இருக்க மாதிரியான காசு மாலை. நல்ல ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸ்லங்க. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நம்ம இந்த பேட்டர்ன்ஸ்லாம் மோஸ்ட்லி நம்ம இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் அக்கேஷனில் தான் யூஸ் பண்ணுவோம். அக்கேஷனலாக யூஸ் பண்ணாவே நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வருஷமாச்சும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டி ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்ல அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம வந்து மோஸ்ட்லி இது வந்து ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் தான் உங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்து அனுப்புவோம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸில் வச்சு உடன் பாக்ஸு பிளாஸ்டிக் பாக்ஸில் யூஸ் பண்ணிங்கனாவே நல்லாவே லைஃப் வரும். வெல்வெட் பாக்ஸில் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. மற்றபடி பாக்ஸு, உட்டன், பிளாஸ்டிக்கு, உட்டன் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். சூப்பரான பேட்டர்னில் இருக்குங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. அண்ட் ஒரு ஆஃபர் ப்ரைஸ்லேயும் கொடுக்க போகிறோம். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போவோட price triple nine free shipping. So ப்ரைஸோட screenshot எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ட்ரிபிள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங் மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இந்த பேட்டர்ன் வந்து சிம்பிளாக ஒரு ஹாரம் நம்ம போடணும்னா எப்படி நினைப்போமோ அந்த மாதிரியான பேட்டர்னில் இதில் ஃபுல்லாக உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா பட்டை செயின் மாடலில் பேக் செயின் அட்டாச் ஆயிருக்க மாடல். லென்த் வைஸ் உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஒரு சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செட்டுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழகாக இருக்குது பேட்டர்ன்.
இந்த ஹாரமோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine fifty free shipping. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான பேட்டர்னில் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். இந்த பேட்டர்ன் வந்து அரும்பு பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் மேக் பண்ணியிருக்கோம். சூப்பர் க்யூட்டாக இருக்குது. இதில் உங்களுக்கு ஃபுல்லாக பால் பேட்டர்னில் சென்டரில் ஃப்ளவர் பேட்டர்னில் டிசைன் ஒர்க்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் சைட் ஃபுல்லாக அரும்பு மாடலில். அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயின்மே அட்டாச் ஆகிடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. நம்ம இந்த பேட்டர்ன்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணால் கூட நல்லாவே லைஃப் வரும். அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இது வந்து கேரளா பேட்டர்னில் இருக்க மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாடலோட நெக்லஸ் பேட்டர்ன், நெக்லஸ் மட்டுமே தனியாக கூட நீங்கள் போடலாம். சிம்பிளான ஃபங்க்ஷன்ஸ்க்கு அப்படின்னா நெக்லஸ் மட்டுமே நீங்கள் தனியாகவும் போடலாம். அண்ட் லாங்கில் ஒரு டாலர் செயின் போட்டிங்கன்னா கூட ஓகே தான். அண்ட் ஃபுல் காம்போ, இந்த ஃபுல் காம்போவோட பாருங்க. இதுவுமே வந்து லாங்க்குமே வந்து ஒரு அரும் அரும்பு பேட்டர்னில் இருக்க மாதிரி சேம் டிசைனில் இருக்க மாதிரி நீங்கள் ஒரு கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம்னா இந்த மாதிரி நெக்லஸ் ஹாரமோட சேர்த்து மேட்ச் பண்ணி போடும்போது சூப்பராக இருக்கும். அம்மனுக்கு இந்த மாதிரி ஜோ ஜோடிச்சு வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ இந்த காம்போவில் இந்த லாங் ஹாரம் சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. ரியலாக அவ்வளோ அழகாக இருக்குது. வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த கலெக்ஷன் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். சூப்பர் க்யூட்டான மாடல். ஸோ இந்த காம்போவோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான price, triple nine free shipping மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Triple nine free shipping. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இந்த பேட்டர்ன் பியூர் அப்படி ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் ஹாரம் மாடலுங்க. இந்த பேட்டர்ன் சூப்பரான ஃபினிஷிங்ஸ். நம்ம இந்த மாதிரி ரியல் கோல்டில் மேக் பண்ணுற மாதிரியே இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்க. அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே டிசைன்ஸ் கூட இந்த இந்த பேட்டர்னில் உங்களுக்கு கோல்டில் மேக் பண்ண மாதிரியே மேக் பண்ணியிருப்பாங்க. குட்டி குட்டியாக மெலிசா சூ சூப்பரான ஃபினிஷிங்ஸில். ஸோ இந்த பேட்டர்ன்லாம் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல இந்த டிசைன்லாம் பாருங்கள். நம்ம ரியல் கோல்டில் எப்படி மேக் பண்ணுவாங்களோ சேம் பேட்டர்னில் இருக்கும். அண்ட் இந்த இடத்துல செயினில் உங்களுக்கு பட்டை செயினில் சைடில் உங்களுக்கு அரும்பு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க. இந்த காம்பினேஷன் அண்ட் டிசைனுமே சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த காம்போவில் உங்களுக்கு இயரிங்ஸ் வந்துடும். ஸோ இந்த இயரிங்ஸ் டிசைனுமே பாருங்கள். ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் கீழே அந்த கோல்டில் நம்ம எப்படி மேக் பண்ணுவோமோ அதே மாதிரியான பேட்டர்னில் இந்த பேட்டர்ன் மேக் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் இந்த காம்போவோட ப்ரைஸ் எல்லாமே ஒரு ஆஃபர் ப்ரைஸ் தாங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு offer price and free ஷிப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கோம். Nine fifty free shipping. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine fifty free shipping. இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே புக் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற மாடல் பாருங்கள். இந்த பதக்கம் மட்டுமே நல்ல ஒரு பிக் சைஸில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பராக இருக்குது. அண்ட் குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. இதில் உங்களுக்கு ரூபி வித் க்ரீன் கலரில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் செயின் மாடல் பாருங்கள், நல்லா ஒரு பட்டையாக இருக்க மாதிரி சைடில் அரும்பு பேட்டர்ன்லாம் கொடுத்துருக்காங்க. சூப்பர் க்யூட்டாக இருக்குது. அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயின்மே அட்டாச் ஆகிடுங்க. நல்ல அழகான பேட்டர்னில் சிம்பிளாக ரொம்பவே அழகாக இருக்குது. வேர் பண்ணதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக ஹாரம் மட்டும் நிறைய பேர் கேட்டுருந்தீங்க ஸ்பெஷலாக, அவங்களாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகாக இருக்குது. இந்த செட்டோட ப்ரைஸ் சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க, எயிட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். இந்த ஹாரம் மட்டும் உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹாரம் பேட்டர்ன் ஒரு மூணு பீஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். வாவ், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகான மாடலுங்க. ஸோ இந்த பேட்டர்னில் உங்களுக்கு நல்ல அழகாக ரவுண்ட் ஷேப்பில் பதக்கம் இருக்க மாதிரியான மாடலில் பட்டை செயினில் உங்களுக்கு வந்து இதில் வந்து மாங்காய் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. சாரி, அரும்பு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த டிசைன், சூப்பரான மாடல். அண்ட் இதுவுமே லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான். vinayaka chaturthi special offer ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். ஒரு சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸுங்க, அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ரியல் கோல்டே தோற்றுரும் இது கூட, அந்த அளவுக்கு ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த செட்டுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஷார்ட் நெக்லஸ். ஷார்ட் நெக்லஸே உங்களுக்கு எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த் வந்துடும். அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது லாங் நெக்லஸ் பேட்டர்ன். ஸோ இதுவுமே உங்களுக்கு சேம் டிசைனில் நல்லா பதக்கம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி அரும்பு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. லென்த் உங்களுக்கு கண்டிப்பாக தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த் வந்துடுங்க. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்ஸே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த செட்டுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த செட்டோட ப்ரைஸ் சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸில் நம்ம பார்க்க போகிறோம். So one zero five zero free shipping. Look wise கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒன் ஜீரோ ஃபைவ் ஜீரோ மட்டுமே. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ வரப்போகுது எல்லாமே ஃபெஸ்டிவ் சீசன்ஸு, மேரேஜ் அக்கேஷன்ஸ் அது மாதிரி தான் வரப்போகுது. ஸோ வேணுன்றவங்க முன்னாடி புக் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். Because இந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸ் எப்பயாச்சும் தான் நம்மளுக்கு போட்டுன்னு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி புக் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். வா, சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க மாடலுங்க. இதுவுமே நல்ல ஒரு பிக் சைஸில் உங்களுக்கு பதக்கம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. அண்ட் சைட் ஃபுல்லாக ஹார்ட் டிசைன்ஸில் ஒர்க்கு அண்ட் குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில். இதில் உங்களுக்கு பட்டை செயினில் சைடில் மாங்காய் இருக்க மாதிரியான பேட்டர்னில் அண்ட் பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்கும். நல்ல அழகான மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. சூப்பர் க்யூட்டான மாடல். சென்டரில் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல அழகான மாடலுங்க. அப்படி லுக் வைஸ் ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். நல்ல அழகாக இருக்குது. இந்த பேட்டர்ன் ஷார்ட் நெக்லஸ் பேட்டர்ன். இதில் உங்களுக்கு எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த் வந்துடும்.
சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. அண்ட் இதில் உங்களுக்கு ஹாரம் சேம் டிசைன்ஸில் ஹாரம், பட் நல்ல ஒரு பிக் சைஸில் பெண்டன்ட் இருக்க மாதிரியான மாடலில் இருக்குது. க்யூட்டாக இருக்குங்க இந்த ஃபினிஷிங்ஸுமே. சென்டரில் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் இருக்க மாதிரியான மாடல். அண்ட் சைடு ஃபுல்லாக உங்களுக்கு மாங்கால இந்த இன்னர் சைடு வந்து பார்த்திங்கன்னா அந்த அரும்பு பேட்டர்ன்லாம் கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன் அண்ட் சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் தான் நம்ம இன்றைக்கி எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ இந்த செட்டோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one zero five zero free shipping. Look wise அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங் டிசைன்ஸு. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க பெண்டன்ட் மாடலுங்க. இதில் குட்டி குட்டியாக பால்ஸ் பேட்டர்ன் தாங்க நிறைய இருக்குது. ஸோ இந்த செயின் மாடலில் கூட பார்த்தீங்கன்னா அந்த பால்ஸ்லேயே அரும்பு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. க்யூட்டாக இருக்குங்க இந்த ஃபினிஷிங்ஸ். அண்ட் பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்கும். ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு டிசைனுங்க, ஒன்று ஒன்றும் யூனிக்காக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சூப்பராக இருக்குங்க இந்த ஃபினிஷிங்ஸ் எல்லாமே. நல்ல அழகான பேட்டர்ன், சூப்பர் க்யூட்டாக இருக்குது. ஸோ இந்த நெக்லஸ் பேட்டர்ன் லென்த் வைஸ் எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது, சூப்பரான ஃபினிஷிங்ஸ். அண்ட் இதில் உங்களுக்கு லாங் ஹாரம் மாடல். ஸோ சேம் டிசைன்ஸில் யூனிக்காக சூப்பராக இருக்குது. நம்ம ரெகுலராக இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா கூட கண்டிப்பாக நல்லாவே லைஃப் வரும். அக்கேஷ்னலாக யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். நீங்கள் யூஸ் பண்ணுறத பொறுத்து தான் உங்களோட லை இதோட லைஃப் வரும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நம்ம கொடுக்குற பிளாஸ்டிக் பாக்ஸில் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, இல்லை உடன் பாக்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி, வெல்வெட் பாக்ஸ் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. அதை வந்து கலர் சேஞ்சஸ்க்கான இது இருக்கும். அதனால் மற்றபடி நீங்கள் மற்ற பாக்ஸஸ்லாம் யூஸ் பண்ணலாம். இதோடைய நீங்கள் யூசேஜ் எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிடும். Length wise thirty inches length வந்துடும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. இந்த நெக்லஸ் பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த நெக்லஸ் பேட்டர்னுமே நீங்கள் சாரி காம்போ பேட்டர்னோடமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one zero five zero free shipping. So ப்ரைஸோட screenshot எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒன் ஜீரோ ஃபைவ் ஜீரோ நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். எல்லாமே அசல் தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குது. Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.